இந்த ஹதீஸிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய அந்த ஹதீஸை வைத்துக்கொண்டு, அதனுடைய ஒரு வார்த்தையை வைத்துக்கொண்டு இன்றைய சில அறிஞர்கள் மக்களை வழிகெடுக்க முயற்சி செய்கிறார்கள், மக்களை திசை திருப்ப முயற்சி செய்கின்றார்கள். தங்களுடைய மன இச்சைக்கு தகுந்தால் போல் ஹதீஸை பயன்படுத்த அவர்கள் விளைகின்றார்கள், முயற்சி பண்ணுகின்றார்கள். என்ன இந்த ஹதீஸிலே வருகின்றது என்று சொன்னால், அந்த நேரத்திலே சில மக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே தண்ணீர் குடிப்பதற்காக வருவார்கள். அப்போது மலக்குகள், வானவர்கள் அந்த மக்களை அடித்து விரட்டுவார்கள், நீங்கள் செல்லுங்கள், இங்கே உங்களுக்கு அனுமதி இல்லை என்பதாக. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் சகோதரர்களே. அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுங்கள். அல்லாஹ் நம்முடைய நிலைமையை அப்படி ஆக்காமல் இருக்க வேண்டும். அல்லாஹ் அந்த தண்டனையிலிருந்து நம்மை பாதுகாக்க வேண்டும். யாருக்கு ஹவுதுல் கௌசருடைய நீர் குடிப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கவில்லையோ அவர் சொர்க்கம் செல்வது சந்தேகம்தான். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அந்த சொர்க்க அல்லாஹ்வுடைய ரசூலுடைய அந்த ஹவுதுல் கௌசருடைய தண்ணீரை குடிப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் தருவானாக. அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரக்கமே குடிகொண்ட, கருணையே குடிகொண்ட அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறுத்திவிட்டு கேட்பார்கள். தன்னுடைய அந்த பணியை நிறுத்திவிட்டு கேட்பார்கள், வானவரே, ஏன் என்னுடைய உம்மத்தை நீங்கள் விரட்டுகிறீர்கள் என்பதாக. இந்த இடத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தையை கவனிக்க வேண்டும். அரபியிலே ஒரு ஹதீஸிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், யூஹது பிரிஜாலின் மின் அஸ்ஹாபி. இதே ஹதீஸ் சஹீஹ் புகாரியிலே மற்ற அறிவிப்புகளிலே யூஹது பிரிஜாலின் மின் உம்மதி. ஒரு அறிவிப்பிலே எப்படி வருகிறது? என்னுடைய தோழர்களில் சிலரை அந்த இடத்திலிருந்து விரட்டப்படும் என்பதாக. என்னுடைய தோழர்களில் சிலரை அந்த இடத்திலிருந்து விரட்டப்படும் என்பதாக இருக்கின்றது. இதே ஹதீஸ் சஹீஹ் புகாரியினுடைய மற்ற அறிவிப்புகளிலே என்னுடைய உம்மத்தில் சிலரை அந்த இடத்திலிருந்து விரட்டப்படும் என்று வருகின்றது. வித்தியாசத்தை பார்த்தீர்களா? இன்று என்ன செய்கிறார்கள் இந்த வழிகேடர்கள்? இந்த இடத்திலே என்னுடைய தோழர்களில் சிலர் என்று வரக்கூடிய அந்த வார்த்தையை நபி தோழர்களுக்கு கொண்டு போய் பொருத்துகின்றார்கள். யாருக்கு? நபி தோழர்களுக்கு கொண்டு போய் பொருத்திவிட்டு அடுத்து வந்திருக்கக்கூடிய என்னுடைய உம்மத்தில் சிலர் என்று வந்திருக்கக்கூடிய ஹதீஸை அப்படியே மறைத்து விடுகின்றார்கள். சமுதாயத்தின் கண்ணுக்கு கொண்டு வராமல், சமுதாயத்தின் சிந்தனைக்கு இதை கொண்டு வராமல் அப்படியே இந்த ஹதீஸை இருட்டடிப்பு செய்து விடுகிறார்கள்.
அல்லாஹ் அக்பர். எப்படி இப்போது சமுதாயத்தை திசை திருப்புகின்றார்கள்? எந்த மக்கள் ஈமானிலே நிலைகுலைய மாட்டார்கள், வழிகெட மாட்டார்கள், அவர்கள் தடம் புரள மாட்டார்கள் என்று அல்லாஹ் ஆதாரம் வழங்கினானோ, அல்லாஹ் சான்று வழங்கினானோ, குர்ஆனிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு வசனங்களில் இல்லை, 100 வசனங்களிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சான்று வழங்கினானோ, அந்த நபி தோழர்களை இந்த ஹதீஸினுடைய ஒரு அறிவிப்பை மட்டும் எடுத்துக்கொண்டு என்ன சொல்கின்றார்கள்? அவர்களிலே பலர் வழி தவறிவிட்டார்கள், எனவே அவர்களுடைய சொல்களை எல்லாம் நாம் ஆதாரமாக எடுத்துக்கொள்ள முடியாது, அவர்களை பற்றி நீங்கள் எங்களிடத்திலே பேசாதீர்கள் என்று சொல்லுகின்றார்கள். அப்ப இந்த ஹதீஸுக்கு என்ன விளக்கம் தேவை? நமக்கு விளக்கம். ஒரு ஹதீஸிலே என்னுடைய தோழர்களில் சிலர் என்று வந்திருக்கின்றது. 3447வது ஹதீஸிலே என்னுடைய தோழர்களில் சிலர் என்று வந்திருக்கின்றது. ஆனால் இதே ஹதீஸ் 4625, 4740, 6526 என்னுடைய சமுதாயத்தில் சிலர் என்று வந்திருக்கின்றது. எனவேதான் எந்த ஹதீஸ், இந்த ஹதீஸ் எந்த கிதாபிலே இடம்பெற்றிருக்கின்றதோ, எந்த கிதாபிலே இடம்பெற்றிருக்கின்றது? சஹீஹுல் புகாரியிலே இடம்பெற்றிருக்கின்றது. அந்த சஹீஹுல் புகாரியினுடைய ஆசிரியர் இதற்கு என்ன விளக்கம் சொல்கின்றார்கள்? இந்த ஹதீஸ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய தோழரின் விஷயத்திலே கூறவில்லை, பின்னாடி வரக்கூடிய சமுதாய மக்களுடைய விஷயத்திலே சொன்னார்கள் என்று இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய இமாம் புகாரி அவர்கள் இந்த ஹதீஸை எந்த நபித்தோழரின் மூலமாக கொண்டு வருகின்றார்களோ அந்த நபித்தோழரின் மூலமாக விளக்கம் சொல்கின்றார்கள். ஆனால் இந்த வழிகேடர்கள் என்ன சொல்கின்றார்கள்? எந்த நபித்தோழர்களுடைய விளக்கமும் நமக்கு தேவையில்லை, இமாம் புகாரியுடைய விளக்கமும் நமக்கு தேவையில்லை, எந்த மார்க்க அறிஞர்களுடைய விளக்கமும் நமக்கு தேவையில்லை, என்னுடைய மனம் எனக்கு எதை அலங்கரித்து காட்டுகின்றதோ, என்னுடைய இச்சை எனக்கு எதை அலங்கரித்து காட்டுகின்றதோ அதுதான் சரியான வழி என்பதாக மக்களை திசை திருப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் அக்பர். எவ்வளவு பெரிய வழிகேடு பாருங்கள்.